திருநெல்வேலிக்கருகே ஒரு சிறிய கிராமம். அங்கு விவசாயம் செய்யும் ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் அருண். அவனது பெற்றோர்கள் ஒரு சாதாரணமான விவசாயக் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். வீட்டில் உள்ள நிலம் குறைவாக இருந்ததால் அவர்கள் மிகுந்த உழைப்புடன் வாழ்ந்தனர். அருணுக்கு மூன்று சகோதரர்கள். பெரியவர்கள் அனைவரும் படிப்பை முடித்ததும் வேலைக்காக நகரத்திற்கு சென்றுவிட்டனர். வீட்டில் அவன் ஒருவனே பெற்றோர்களுடன் இருந்தான். வீட்டின் பொருளாதார நிலை பாதிக்காமல் இருக்க பள்ளிக்குச் சென்று வந்த பிறகு வயல்களில் வேலை செய்ய நேர்ந்தது. அருணுக்கு நகரத்திற்கு சென்று படிக்க வேண்டுமென்ற ஆசை இருந்தது. ஆனால் பெற்றோர்களுக்கு உதவி செய்யவேண்டிய நிலை காரணமாக அவன் தனது கனவுகளை தள்ளி வைத்தான். ஆனாலும் தினமும் படிக்க நேரம் ஒதுக்கிக் கொண்டிருந்தான். அருணின் பெற்றோர்கள் வயதானவர்கள். அப்பா நோயுற்ற நிலையில் அவர்கள் விவசாயத்தை தொடர்ந்து நடத்த முடியவில்லை. மூத்த சகோதரர்கள் அனைவரும் நகரத்தில் வேலை பார்த்து வந்தாலும் வீட்டின் பொறுப்பை யாரும் ஏற்கவில்லை. ஒரு நாள் அவரது தந்தை காலமானார். அந்த அதிர்ச்சியை சமாளிக்க முடியாமல் அவரது தாயும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஓராண்டுக்குள் அவரும் உயிரிழந்துவிட்டார். அருண் முற்றிலும் தனியாகி விட்டான். அவனது சகோதரர்கள் யாருமே அவனுக்கு ஆதரவு அளிக்கவில்லை. கிராமத்திலும் அவனுக்கு உதவ யாரும் முன்வரவில்லை. அந்த தருணத்தில் தனிமை என்பது குறைபாடு அல்ல, அது ஒரு வலிமை என்ற உண்மையை அருண் புரிந்து கொண்டான். அருண் தனது நிலத்தை விற்றுவிட்டு பெரும்பாலான பணத்தை முதலீடாக பயன்படுத்த முடிவு செய்தான். தொழிலதிபராக ஒரு நாள் வளரவேண்டும் என்பதே அவனுடைய கனவு. அவன் சென்னை சென்று சிறிய உணவகத்தில் வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்தான். சில மாதங்கள் கழித்து தனது சொந்த உணவகத்தை தொடங்கும் முடிவில் வந்தான். போராட்டங்கள் இருந்தன. ஆனால் அவன் இடைவிடாமல் உழைத்தான். தினமும் அதிக நேரம் உணவகத்தில் இருந்தான். தரமான உணவை வழங்க வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க பாடுபட்டான். 3 ஆண்டுகளுக்குள் அவரது உணவகம் பெயர் பெற்றது. பின்னர் அவன் வியாபாரம் தொடர்ந்து அதிகரித்ததால் மற்ற நகரங்களிலும் கிளைகள் திறந்தான். அருணின் வளர்ச்சியைப் பற்றி கேள்விப்பட்டதும் அவனது சகோதரர்கள் திரும்பி வந்து அவனை மீண்டும் சேர்த்து கொள்ள விரும்பினர். ஆனால் அவன் சிந்தனைவாதியாகிவிட்டான். நீங்கள் அனைவரும் என்னை தனிமையில் தள்ளிவிட்டீர்கள். ஆனால் அந்த தனிமைதான் என்னை வளர வைத்தது. எனக்கு இப்போது எந்த துன்பமும் இல்லை. ஆனால் என் தனிமை எனக்கு கொடுத்த வலிமையை உங்களால் எடுக்க முடியாது என்றான். அவன் அனைவரையும் மன்னித்தான். ஆனால் அவனது வாழ்க்கையில் தனியாக நிலைத்து நின்றதன் மூலம்தான் அவன் வெற்றி கண்டான் என்பதை மறக்கவில்லை. தனிமை சில நேரங்களில் ஒரு தண்டனை போல் தோன்றலாம். ஆனால் அதிலிருந்து நாம் புத்திசாலித்தனமாக முன்னேறினால் அது மிகப்பெரிய வலிமையாக மாறும். அருணின் வாழ்க்கையே அதற்கொரு உதாரணம்.